இலங்கை திருநாட்டின் கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் எழில்மிகு நிந்தவூர் மண்ணுக்கு தனித்துவமான ஆன்மீக வரலாறு தொன்று தொட்டு காலமாக காணப்பட்டு வருகின்றது. நிந்தவூர் ஆன்மீகம் என்றாலே ஜம்யத்துல் உலமா சபைக்கென்று ஒரு தனியான இடம் இருப்பது அதன் சிறப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு எமது நிந்தவூர் ஜம்மியா ஆரம்பிக்கப்பட்டதென்று வரலாறு காணப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுக்கு பின்னரே அதற்கென்று உரிய வரலாற்று ஆவணங்களை காண முடிந்துள்ளது. உத்தியோகபூர்வமாக ஜம்மியாவின் முதற் தலைவர் மௌலவி முஹைதீன் பாவா பஹுஜி அவர்களாகும். இக்கால பகுதியில் ஊரின் உலமாக்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்த காரணத்தினால் ரஹ்மானியா பள்ளிவாயலினை மையப்படுத்தி ஜம்மியாவின் ஆன்மீக பணிகள் இடம்பெற்றன. அதன் பின்னர் நிந்தவூர் ஜம்மியத்துல் உலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மௌலவி மர்ஹூம் கே அலியார் ஆலிம் பஹுஜி அவர்கள் தலைவராகவும், செயலாளராக மௌலவி எம் ஐ ஜாஃபர் ஃபலாஹி அவர்களும், பொருளாளராக M B M Farooq Sharqi அவர்களும் தெரிவு செய்யப்பட்டு தற்போதைய கட்டமைப்புக்கு ஏற்ப புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. அதற்கு பின்னர் பல நிர்வாகங்கள் ஜம்மியாவின் செயற்பாடுகளை சிறப்பாக முன்கொண்டு சென்றன. மர்ஹூம் மௌலவி எம் எல் முஹைதீன் பாவா பஹுஜி, மர்ஹூம் மௌலவி எம் மக்பூல் ஆலிம், மர்ஹூம் மௌலவி எஸ் எல் இஸ்மாயில் பஹுஜி, மர்ஹூம் மௌலவி கே அலியார் பஹுஜி, அல்ஹாஜ் மௌலவி என் இஸ்மத் ஷர்கி, அல்ஹாஜ் மௌலவி S H S M Nafaullah Maulana Bari, மர்ஹூம் அல்ஹாஜ் மௌலவி ஏ எல் இமாம் ஃபலாஹி, அல்ஹாஜ் மௌலவி எம் ஐ ஜாஃபர் ஃபலாஹி. தற்போதைய தலைவராக அல்ஹாஜ் மௌலவி என் இஸ்மத் சர்கி, மர்ஹூம் மௌலவி S M M Ibrahim Bahuji, மர்ஹூம் மௌலவி எம் மக்பூல் ஆலிம், மௌலவி அல்ஹாஜ் எம் ஐ ஜாஃபர் ஃபலாஹி, மௌலவி அல்ஹாஜ் M I M Ashhar Ibrahim Hami, Maulavi Al Hafil Alhaj A C Ashraf Hasifi Falahi Riyadi, Maulavi Alhaj M S Abdul Rasheed Sharqi, Maulavi U L Rifayuddin Hasifi, மௌலவி எம் எம் கமருதீன் ஷர்கி. தற்போதைய செயலாளராக மௌலவி எம் யு ஆஷிக் அலி ஹாசிஃபி. அன்று தொடக்கம் இன்று வரை உலமாக்களின் தியாகமும் அர்ப்பணிப்பும் ஊரின் ஆன்மீகத்தை பாதுகாத்து வந்துள்ளது. ஊரில் ஏற்படுகின்ற ஷரியா தொடர்பான பிரச்சினைகள், மார்க்கத்திற்கு விரோதமான செயற்பாடுகளை தடுப்பது, நல்ல விடயங்களை கற்றுக் கொடுப்பது என்று அளப்பெரும் சேவைகளை எமது மூதாதையர்கள் இச்சபையினூடாக எமது ஊருக்கு வழங்கியிருந்தனர். ஊரின் நிர்வாகத்திற்கு பொறுப்பாக நம்பிக்கையாளர் சபை காணப்படுவதுடன் ஆன்மீக விடயங்களுக்கு பொறுப்பாக ஜம்மியாவும் காணப்படுகின்றது. காலங்காலமாக ஜம்மியா ஊரின் வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் மரபுகளையும் பாதுகாத்து வருகின்றது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் பத்தாம் திகதி ஜம்மியாவின் புதிய நிறைவேற்றுக்குழு மௌலவி என் இஸ்மத் ஷர்கி அவர்கள் தலைவராகவும், செயலாளராக மௌலவி எம் யு ஆஷிக் அலி ஹாசிஃபி அவர்களும், பொருளாளராக மௌலவி எம் I am Niyas Tablighi ஆகியோர்களுடன் எமது நிறைவேற்றுக்குழு ஸ்தாபிக்கப்பட்டது. இந்நிறைவேற்றுக்குழுவினர் அர்ப்பணிப்பான செயற்பாடுகளால் இன்று வினைத்திறன் மிக்க ஜம்மியாவாக பரிணாமித்திருக்கின்றனர். ஜம்மியாவின் நிறைவேற்று குழுவின் கீழ் கல்வி பிரிவு, தாவா பிரிவு, சமூக சேவை பிரிவு, உலமாக்களின் நலன்புரி பிரிவு, பெயர் சூட்டு மையம், ஊடகப் பிரிவு, பிறைக்குழு என்பன இயங்குகின்றன. நிந்தவூர் ஜம்மியா வரலாற்றில் முதற் தடவையாக பெண் மௌலவியாக்களுக்கான ஆலிமாக்கள் பிரிவு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டது. அதே சமயம் உலமாக்களுக்கான வாசிகசாலை, போதைப் பொருளுக்கு எதிரான செயலணி, நிந்தவூர் அனர்த்த முகாமைத்துவ அணி ஸ்தாபிக்கப்பட்டதுடன் சகாத் சபைக்கு மசூரா குழு, வாரமொரு பள்ளிவாயலுக்கு அனைத்து உலமாக்களும் சென்று தொழுகைக்காக மக்களை அழைக்கும் பணி என உருவாக்கப்பட்டன. மேலும் ஜும்மா பள்ளிவாயல், ஜம்யத்துல் உலமா பிரதேச சபை மற்றும் பிரதேச செயலகம் ஆகியவற்றை இணைத்த நிந்தவூருக்கான சூரா சபையொன்றை உருவாக்குவதற்கான முயற்சிகளும் இக்கால பகுதியில் மேற்கொள்ளப்பட்டதுடன் நான்கு சுயாதீன சிவில் சமூகங்களை உலமாக்களோடு இணைத்த சமூக சீர்திருத்த குழுக்கள் உருவாக்கப்பட்டன. இதன்போது ஜம்மியாவின் செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கான சில நடைமுறை சிக்கல்களும் காணப்படத்தான் செய்தன. தற்போது ஜம்மியாவில் நூற்றி தொண்ணூத்தி மூன்று அங்கத்தவர்கள் காணப்படுவதுடன் அனைவரையும் இணைத்த கூட்டங்களை நடாத்துவதற்கு ஜம்மியாவிற்கு சொந்தமான கூட்ட மண்டபம் இன்மையால் பள்ளிவாயலிலேயே கடந்த பல தசாப்தங்களாக ஜம்மியாவின் கூட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன.
இருப்பினும் கால முன்னேற்றத்திற்கு ஏற்ப ஜம்மியாவிற்கென்று சகல வசதிகளுடன் கூடிய கூட்ட மண்டபம், வாசிக சாலை, உலமாக்கல் கற்பதற்கான கல்வி அறைகள், நிறைவேற்று குழு, கூட்ட அறை மற்றும் ஏனைய சிறப்பம்சங்களுடன் இணைந்த கட்டிடம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. மேலும் துபாயில் பணிபுரிகின்ற ஊரின் முதல் ஹாஃபில் மௌலவி அஷ்ரப் ஹாசிஃபி அவர்கள் சுமார் ஒரு மில்லியன் பெறுமதியான கிதாபுகளை நிந்தவூர் வாசிக சாலைக்கு அன்பளிப்பு செய்ததோடு புதிதாக வாசிக சாலைகளும் உருவாக்கப்பட்டது. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக மிக சிறப்பாக செயற்பட்டு பல்வேறு செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டு வருகின்றது என்பதுதான் உண்மை. இருப்பினும் சமகாலத்தில் பல்வேறு சவால்களையும் எதிர்நோக்கியுள்ளோம். குறிப்பாக ஜம்மியாவுக்கான அங்கீகாரமும் அதிகாரமும் என்னவென்று கேள்வியும் காணப்படுவதுண்டு. அண்மை காலமாக ஊரின் அரபு கல்லூரியிலிருந்து வெளியாகி வரும் உலமாக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பின் காரணமாக தொழில் வாய்ப்பற்ற உலமாக்களின் நிலை பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது. கடந்த ஆண்டுகளில் இயக்க நிலைகளை தாண்டி மிக சிறப்பாகவும் ஒற்றுமையாகவும் கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு தனித்துவமான ஜம்மியாவாக இப்பயணத்தில் இணைந்துள்ளோம் என்பதில் பெருமை அடைகின்றோம்.